அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் மகர ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசியில் உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதம், திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்கள் நட்சத்திரங்களாக இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா ராசியில் சூரியன், தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன் சனி, தைரிய வீரியஸ்தானத்தில் ராகு, பஞ்சமஸ்தானத்தில் குரு, ரண ருண ரேகஸ்தானத்தில் செவ்வாய், பாக்கியஸ்தானத்தில் கேது, அயன சயன போகஸ்தானத்தில் புதன் என கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு. இந்த வாரம் நீங்கள் எதையும் கண்டு அஞ்சாமல் பணியாற்றுவீங்க. வாக்கு வன்மையினால காரிய அனுகூலங்கள் உண்டாகும். பண தேவை ஏற்படலாம். தேவையான இடத்துல மற்றவர்களின் உதவி உங்களுக்கு கிடைக்கும். புதிய சொத்து வாங்குவதில் கவனம் செலுத்த வேண்டும். தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடைய தேவையான உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். திறமையான பேச்சின் மூலம் வாடிக்கையாளர்களை தக்க வைத்துக் கொள்வீங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரிகளின் சொல்வதை செய்வதன் மூலம் நன்மை கிடைக்க பெறலாம். குடும்பத்தில் அமைதி ஏற்படும். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் மனமிட்டு பேசி எடுக்கும் முடிவுகள் நன்மையை பெற்றுத்தரும். பெண்களுக்கு புதிதாக செய்யும் காரியங்களில் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. கலைத்துறையில் புதிய புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அரசியல்வாதிகளுக்கு உங்களுடைய செல்வாக்கு நாளுக்கு நாள் பெருகி வரும். மாணவர்களுக்கு ஆசிரியர் சொல்படி பாடங்களை படிப்பது கூடுதல் மதிப்பெண் பெற்றுத்தர உதவும். உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் எல்லா வகையிலுமே நல்ல பலன்கள் ஏற்படும். புண்ணிய காரியங்கள் ஈடுபடலாம். ஆன்மீக எண்ணங்கள் அதிகரிக்கும். உங்களுடைய செயல்கள் மூலம் புகழ் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. எதிர்பாராமல் நடக்கும் திருப்பங்களால் சாதகமான ஒரு முடிவுகளை பெறுவீங்க. அது மட்டும் இல்லாமல் உல்லாச பயணங்களுக்கு செல்ல வாய்ப்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த வாரம் உங்களுடைய வீட்டில் இருப்பதால் குடும்ப பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கலாம். பெரியவர்களின் ஆசையால் நீங்கள் எடுக்கும் அனைத்து முயற்சிகளுமே வெற்றி கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அண்டை வீட்டார், நண்பர்கள் மற்றும் சகோதரர்களால் உங்களுடைய பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். பிள்ளைகள் தங்களுடைய இஷ்டத்திற்கு நடப்பாங்க. சொன்ன பேச்சை கேட்க மாட்டாங்க. கவனமாக இருப்பது நல்லது. புதிய தொழில் வாய்ப்புகள், லாட்டரி விஷயங்கள் ஆகியவற்றை தள்ளி போடுவது நல்லது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பண விஷயத்தை பொறுத்தவரை ஓரளவு திருப்திகரமான வாரமாக இருக்கு. மாணவர்களுக்கு தேர்வுகள் ஒத்தி போகலாம். கல்வியில தடைகள் உண்டாக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் வாகன வசதிகள் சிறப்பாக அமையும். வீணாக வெளியில் அலைவதை தவிர்ப்பது நல்லது. அது மட்டும் இல்லாமல் சீருடை பணியாளர்கள் பணியில சிக்கல்கள் எழ வாய்ப்பு இருக்கு.
உங்களுடைய முன் கோபத்தை கட்டுப்படுத்துவது ரொம்பவே நல்லது. கல்வியில் தடை தாமதங்கள் ஏற்படலாம். அவர்கள் தொல்லைகள் தங்காது. தாய்மாமர்கள் பொறுமையாக இருக்க வேண்டியதும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்காது. செலவுகள் அதிகரி உறவுகளை அனுசரித்து செல்வது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அவிட்டம் ஒன்று இரண்டு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு ஆடம்பர செலவுகள் குறைத்தால் பொருளாதார சிக்கல்ல இருந்து மீளலாம். மாணவர்கள் தங்களுடைய கல்வியில முழு கவனம் செலுத்தினால் மட்டுமே அதிக மதிப்பெண் பெற இயலும். அதிலும் தடைகளும் தாமதங்களும் ஏற்படலாம். வேலையில சிரத்தையும் கடின உழைப்பு தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் தரக்கூடியதாக இருக்கு. அவ்வப்போது உங்களுடைய பொருளாதார நிலை சீராகக்கூடியதாகும். மனைவியுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் சமாதானமாக பேசுவது சிறந்தது. பக்தி சொற்பொழிவுகளை கேட்பதில் ஆர்வமும் மகிழ்ச்சியும் ஏற்படலாம். நண்பர்கள் பகைவர்களாக மாறக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. எனவே நீங்கள் கவனமாக இருப்பது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பான நாட்களாகவும் சிறப்பான ஒரு காலகட்டமாகவும் அமைய நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை மனதார உச்சரித்து வருவது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். உங்கள் குடும்பத்தில் எரி எதிர்பாராமல் நடக்கக்கூடிய சம்பவங்களால் இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடியதாகும். கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் காணப்படலாம். பிள்ளைகளுடன் அனுசரித்து செல்வது உங்களுக்கு ஒற்றுமை வராமல் இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் தொழில் வியாபார தொடர்பான காரியங்களுக்காக நீங்கள் அலைய வேண்டியிருக்கும். பண வரத்து எதிர்பார்த்தபடி வரும். முக்கிய நபர்களின் உதவியும் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களின் முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. புதிய வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அதிர்ஷ்டமான ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் உங்களுடைய வாகன வசதிகள் சிறப்பாக அமையும். வீணாக வெளியில் அலைவதை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. மீறி போனால் சீருடை பணியாளர்கள் பணியில கவனமாக இருக்க வேண்டியது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுக்கு மிகப்பெரிய அற்புதமான ஒரு மாற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பொதுவாக மகர ராசியில பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல சூரிய பகவான் உங்களுடைய ராசியில ஒன்றாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. கடந்த கால சோர்வுகளை விரட்டி அடிப்பீங்க. புது புது சிந்தனைகளால் உங்களுடைய வியாபாரத்தை நீங்க பெருக்குவீங்க. துரோகிகளை கூட நண்பர்களாக மாற்றக்கூடியவர்களாக நீங்க இருப்பீங்க. சகோதரர்களுக்கு தேவையான உதவிகளை மனம் கோணாமல் செய்வீங்க. உறவினர்களை ஒன்று சேர்ப்பதில் முனைப்பு காட்டுவீங்க. செவ்வாய் ஆறாம் இடத்துல இருக்காரு. மற்றவர்கள் பொறாமைப்படும் அளவுக்கு உங்களுடைய வியாபாரத்தை பெருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. வீட்டிற்கு தேவையான அனைத்தையும் செய்வீங்க. புதன் ஒன்றாம் இடத்துல இருக்காரு. உங்களை கெடுப்பதற்கென்று புது நண்பர்கள் வருவாங்க. எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது நல்லது. குரு பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்காரு. சகோதர உறவினர்களின் செலவு செய்யக்கூடியதாகும். உங்களுடைய புதிய ஆர்டர்களை பெறுவதில் வெற்றி காணக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு.
சுக்கிரன் மூன்றாம் இடத்துல இருக்காரு. விளையாட்டுக்கு பேசி வினையே விளைக்கும் வாங்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. கவனமாக இருப்பது நல்லது. ஆண் பெண்கிடையே இடைவெளி அதிகம் இருக்கட்டும். சனி பகவான் இரண்டாம் இடத்துல இருக்காரு. தொலைதூர பயணங்களில் உங்களுக்கு பண விரயம் ஏற்படும். எதிர்பார்த்த இடத்துல பணம் கிடைக்க தாமதமாகலாம். ராகு பகவான் மூன்றாம் இடத்துல இருக்காரு. அரசு துறை வேலைகளில் கொஞ்சம் உங்களுக்கு சுணக்கம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கேது பகவான் ஒன்பதாவது இடத்துல இருக்காரு. பெரிய மனிதர்களின் ஆசையால் உங்களுடைய வீட்டில் நல்ல காரியங்கள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு பொருளாதார நிலைமை திருப்தி தருவதாக இருக்கு. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கலாம். குடும்ப விஷயமாக வெளியூர் பயணம் மேற்கொள்ள வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஆரோக்கியத்தை நன்றாக பார்த்து கொள்வது நல்லது. இதுவரை ஏற்பட்ட மருத்துவ செலவுகள் உங்களுக்கு குறையக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய செலவுகளை நீங்கள் கட்டுப்படுத்துவது ரொம்பவும் நல்லது. திருப்திகரமான ஒரு காலமாக இருக்கு. வேறு வேலைக்கு செல்ல விரும்புபவர்கள் அதற்கான முயற்சிகளை இந்த வாரம் மேற்கொண்டால் உங்களுக்கு சாதகமானதாக முடியும். வியாபாரத்தில் எதிர்பார்க்கக்கூடிய லாபம் உங்களுக்கு கிடைக்கும். சிலர் வாடகை இடத்துல இருந்து சொந்த இடத்திற்கு கடையை மாற்றி விரிவுபடுத்துவாங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மிகவும் மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு வாரம் அப்படின்னே சொல்லலாம். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் கூடுதல் வேலை செய்ய வேண்டியிருக்கும். கவனமாக இருப்பதும் ரொம்பவும் நல்லது. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தா தட்சிணாமூர்த்தி. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தா பிப்ரவரி ஒன்று. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்த்தா மூன்று ஆறு. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தா தட்சிணாமூர்த்தி. தினமும் நான் நீங்கள் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி தட்சிணாமூர்த்திக்குரிய மந்திரங்களை உச்சரித்து வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். புதன், சுக்கிரன், ராகு நன்மைகளை வழங்கக்கூடியவராக இருக்காங்க. கபாலீஸ்வரரை வழிபட உங்களுடைய சங்கடங்கள் விளங்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. ஜென்ம ராசிக்குள் சூரியன் சஞ்சரிப்பதால உங்களுடைய வேலைகளில் பதட்டம் இருக்கும். நீங்கள் நினைப்பது நடப்பது வேறொன்றாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. நண்பர்களும் உங்களுக்கு மனஸ்தாபங்கள் ஏற்படுதாலும் அனைவரையும் அனுசரித்து செல்வது உங்களுக்கு நல்லது அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய அனைத்து முயற்சிகளும் வெற்றியாக கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.